அதெல்லாம் இடம் வச்சுக்கோ.
அப்போ இப்படியே தான் வந்து வந்து ஏறி உட்காருவியா? சரி, ஹாய் சொல்லாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். நாங்களா உங்க Durga Gandhi, Rithika, Shobika.
நாங்களா உங்க Durga Gandhi, Rithika, Shobika.
ம் இன்னைக்கு என்ன
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஏய் கம்முடு. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, மீஷோல இருந்து கொஞ்சம் ப்ராடக்ட் எல்லாம் வாங்கியிருக்கேன். இதில் ஒரு ரெண்டு மூணு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் கேட்டது வாங்கியிருக்கேன். அது வாங்கி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நான் வாங்கிட்டேன். வாங்கின ஆர்வத்தை எல்லாத்தையும் பிரிச்சும் பார்த்தாச்சு.
ஆனா நீங்களே பாருங்க,
இரு, அப்படி காமிக்கக்கூடாது, அப்படி காமிக்கக்கூடாது. அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள
போலாம். என் மாரோடு சாயும் இந்த மயக்கம் போதும், என் மதனோடு
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
வலிகள் தேரும். டிங் டாங்.
சரி, ஓகே. சரி வாங்க, ஃபர்ஸ்ட் என்ன ப்ராடக்ட்னு பார்த்துடலாமா?
ஃபர்ஸ்ட் இந்த ட்ரெஸ்
ட்ரெஸ்ஸு இது பார்த்தீங்கன்னா, ம்
அக்காக்கு. எனக்கு ஒண்ணுமே வாங்கல.
உனக்கு எப்போ பார்த்தாலும் உனக்கு தானே வாங்கிட்டு இருக்கோம், விடு. ட்ரெஸ் எல்லாம் உனக்கு ஒரு பெரிய விஷயமா? டிஷர்ட் தான். சோபிகாவுக்கே இன்னும் தெரியாது சோபிகா டிஷர்ட் வாங்கியிருக்கோன்ட்டு. ஏங்க இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம வெளியிடுங்க, ஆளுக்கு ஒன்று வெளியிடுங்க.
நான் நான் ஒயிட் தான் இருப்பேன்.
ஆ, எதை வேணா எடு.
யூனிகா
இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி இந்த நாலு டிஷர்ட்டும். பாப்பா டான்ஸ் கிளாஸ் போகிறா, சோபிகாவுக்கு வாங்கியிருக்கேன். ம் சிரிப்பு பார்த்தியா? இந்தா இந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டியாக இருக்கும்ல, ஆ அவளுக்கு தான் தெரியும்.
Crop top.
கிராப் டாப் எல்லாமே
கேட்.
நல்லா இருக்கு இல்லைங்க? நாலு நாலு வகையா
உங்கள்கிட்ட பிளாக் இருக்கு.
என்னதுமா? ஆ துணியும் பார்த்தீங்கன்னா ஒர்த்து தான். நம்ம வந்து அவ்வளோ மோசம்லாம் சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்குது. மேபி இந்த ட்ரெஸ் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கா? இந்தா, அதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு.
ஆனா எனக்கு பிடிக்கலையே.
உன் மூஞ்சி அப்படியே பள பள பளன்னு ஆயிரும்.
ஆ, நான் தான் காமிப்பேன் போ.
ஆ சரி, காமிக்க. இந்தா சோபி சிரிப்பு பாரு.
ப்ளூ கலர், மஞ்சள் கலர், மஞ்சள் கலர்,
மங்கச்ச கலர்
இப்படி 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 இப்படி.
மங்கள மஞ்சள் கலர், மங்களமா மஞ்சள் கலர்.
இது என்னது? ஒரு ஹார்ட், ஒரு பலூன் பிடிச்சிட்டு இருக்காட்டுக்குது. சரி, பலூனே ஹார்ட்டு தானாட்டுக்குது. அப்புறம் இந்த டிஷர்ட் ஒன்று, மொத்தம் நாலு டிஷர்ட் வந்து நான் வாங்கினேன். த்ரீ ஃபிஃப்டி பரவாயில்ல தானேங்க? முந்நூற்றம்பது ரூபாய்க்கு. நான் வேணால் துவைச்சி பார்த்துட்டு அது நல்லா தாங்குதா இல்லை லூஸ் ஆகுதா அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ட்ரெஸ்ஸு, இது இந்த ப்ரஷ்ஷு
அம்மா, இது பாத்ரூம் துடைக்கிறது.
இது என்ன ப்ரஷ்? ஏ பாத்ரூம் துடைக்கிறது இல்லை. இது என்ன ப்ரஷ்ன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாங்களோட வாட்டர் பாட்டில் இருக்குங்களா, அதெல்லாம் உள்ள கை வச்சு தே துவைக்க
கழுவ முடியாது.
தேய்க்க முடியாது.
கழுவ முடியாது. அதனால இதுல இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உள்ள வச்சு சிக்கு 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 சிக்குன்னு பண்ணுறதுக்கு அந்த ப்ரஷ். இது வாட்டர் பாட்டில் கழுவுற ப்ரஷ்ஷு.
ஆனா இது உங்களுக்கு தேவையானது, இது அக்காவுக்கு தேவையானது, அப்ப எனக்கு தேவை.
ரெண்டு பேர்த்துக்குண்ணா. இது யாருக்குங்க?
பாப்பாங்களுக்கு தான்.
ம் ரெண்டு பேருக்கு தானே வாட்டர் பாட்டில் வச்சுருக்கீங்க.
அவங்க அவங்க வாட்டர் பாட்டில் அவங்களே கழுவிக்கலாம்.
ம் அப்புறமா பார்த்தீங்கன்னா ஆ மீஷோலேருந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ப்ளவுஸ் பீஸ் வாங்கினேன்.
நான் காமிக்கிறேன்.
நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த பீஸ் இவ்வளோ நல்லா இருக்கும். ஏங்க இது வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி தான் இந்த ப்ளவுஸு. செம்மையாக இருக்குது. பேக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போட் நெக் மாதிரி இப்படி இருக்கும். ஒரு நெட் கிளாத் தான். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. என்ன நம்ம சைஸுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம சைடு மட்டும் பிடிக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி இது வந்து ஓகே. நம்ம இப்போ ஒரு டைலர்கிட்ட தைக்கிறோன்னாவே எவ்வளோ ரேட் ஆகுங்கிறது உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு டூ செவன்ட்டி. கிளாத்து எல்லாமே அவங்களே கொடுத்து, கிளாத்தும் பார்த்தீங்கன்னா நல்ல கிளாத்து தான். அதனால் நம்பி வாங்கலாம்.
அம்மா அம்மா, நான் இதை பாத்ரூம் கலருக்கு அவன் பின்னாடி செடி வச்சு வச்சுக்கிட்டேன்.
ம் சரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்ச ஒரு விஷயம்.
கைக்கு பின்னாடியே போகணும். ம் ஹேர் ட்ரையர்
ட்ரையர் இல்லை, ஸ்ட்ரைட்னர்.
நைஃப்னர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயிட்னர் தான். ஆனால் நான் இது எதுக்காக வாங்கினேன்னா சாரீ வந்து எனக்கு வந்து அயன் பண்ணுறதுக்காக வாங்கினேன்.
அம்மா முடி அது முடிக்கானதுமா.
முடி நான் சொல்கிறேன், முடிக்கானது தான். இது குட்டியாக தானே இருக்குது. இது குட்டியாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதில் பவர் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. அதனால் நான் வந்து சாரீக்காக தான் மெயினாக வாங்கினேன்.
ஆ
அழகாக ஒரு இது என்ன கலரு? பர்பிள் கலராம்மா.
லைட் பப்பு.
ஆ அதுக்கு ஒரு குட்டி பாக்ஸ் வேறு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி.
அம்மா இந்த பாக்ஸை நான் விளையாடுறதுக்கு வச்சுக்கிட்டா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸு.
அம்மா நான் எடுக்கிறது இப்ப.
ம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா
என்னது? ஆமா,
இது ஒரு ஸ்ட்ரெயிட்னர் தான். இது வந்து எங்கள் முடிக்காக வாங்கினேன். இது எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ஃபைவோ என்னமோ தான். டூ செவன்ட்டி ஃபைவோ த்ரீ ஃபிஃப்டிக்குள்ளே தான் இது வந்து. இது நான் எதுவுமே வந்து யூஸ் பண்ணல. இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு கோம் மாதிரி இருக்குது, நம்ம வந்து இப்படி இப்படி சீவுற மாதிரியே பண்ணிக்கலான்ட்டு. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா இது வந்து கம்மியான முடியில தான் சீவ முடியும்ன்ட்டு. ஏங்க
என்னோட முடிக்கு சீவ முடியும் அப்படின்னா என்னோட முடிக்கு சீவ முடியும்.
கம்மியான முடியல. இது வந்து நான் யூஸ் பார்க்குறேன். இதுவும் இதுவும் தான் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டாங்க, அக்கா இது ரெண்டும் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நான் வந்து காலேஜ் யூஸ் பண்ணணும், காலேஜ் போகிறதுக்கு யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி எனக்கு வந்து செலவு வச்சுருக்காங்க.
நான் இது வாங்குற பிளான்லேயே இல்லை, நான் வந்து ஒரு பிராண்டில் தான் வாங்கிக்கலான்னு பார்த்தேன். அந்த பொண்ணு தான் எனக்கு இந்த ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டு, அக்கா இது இது யூஸ் பண்ணி சொல்லுங்கக்கா, இப்போ என் முடிக்கு நான் பண்ணி என் முடி கருகுதா இல்லையான்னு பார்த்துட்டு அந்த பொண்ணுக்கு நான் சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வாங்கி யூஸ் பண்ணிக்குமா. அந்த பொண்ணு வீடியோ பார்ப்பாங்க, அவங்களுக்காக தான் வாங்கியிருக்கேன். இது நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மற்றபடி குவாலிட்டி ஓகே, நல்லா தான் இருக்குது. ஒரு சீப்பு மாதிரி இப்படி இருந்தால் கூட நமக்கு அயன் பண்ண தெரியாது, சீப்பு மாதிரி தான் இருக்குது. தலை சீவுற மாதிரி சீவிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சீரம் வாங்கியிருக்கேன். ஏன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாதனால. எங்கம்மா போச்சு? ம் சீரம் போட்டு தான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்னிங் பண்ணணும். ஸ்ட்ரைட்னிங் பண்ணவங்களுக்கு தெரியும். நான் வந்து பயோட்டிக்லேருந்து சீரம் வாங்கியிருக்கேன், பயோட்டிக் பிராண்ட்லேருந்து. இது வந்து பை ஒன் கெட் ஒன்று
ஆஃபர்.
ம் இது ஒன்று பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ். எனக்கு வந்து பை ஒன் கெட் ஒன்லேயே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் தான் கிடச்சிச்சு. அதனால இது வாங்கினேன். இது இன்னும் அப்புறமா வேற என்னம்மா, இந்த இது பார்க்கலாம். ஆ இது பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸ்க்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் நான் நினைக்கிறேன். ஏங்க
நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆனா
அவங்க எல்லாரும் நினைக்கணும் இல்லையா?
இது வித்தியாசமா இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா
மூ மூக்கோடது அம்மா காமிச்சாங்க.
நோஸு இயர்லலாம் ஹேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்காக இது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பதினஞ்சு ரூபா. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நிறையா முடி இருக்கும், அதனால் அதை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு. வலிலாம் எதுவுமே இல்லை. இப்போ எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுலேயே செல்லும் கொடுத்துருக்காங்க. இங்கே நம்ம கை கூட வைக்கலாம், எதுவுமே அவ்வளோதான், எதுவுமே ஆகலை. நம்ம ஹேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓட்டைக்கு உள்ளே பட்டு அதில் கட்டாகி ட்ரிம் ஆகி வர்றது தான். இது வந்து பார்த்திங்கன்னா கழுவிக்கலாமா.
அம்மா ஆரஞ்சு காமிங்க, நான் ஆரஞ்சு காமிக்க போறேன். என்ன அந்த
மேலே இருக்கிற தள்ளு
நான் கையை வச்சு பார்க்க போறேன்.
அப்படிலாம் இன்னொரு நாளைக்கு வச்சிடாத. இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன். நம்ம வந்து ரெகுலர் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடாது. உள்ள வரைக்கும் விடாமல் லைட்டாக அந்த முன்னாடி அசிங்கமாக சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மூக்குக்குள்ளே வந்து முடி நிறையா இருக்கும்ல, அவங்களுக்கு வந்து லைட்டாக வச்சு வந்து எடுத்துக்கலாம். இது வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்ப ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட்டு.
இல்லை
இரநூத்தி பதினஞ்சு ரூபா தான் இந்த இது. அதனால நான் இது வந்து ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சி கடைசியாக வாங்கிட்டேன். இது ஒர்த்தா ஒர்த்து இல்லையா? அப்புறமா கடைசியாக பார்த்தீங்கன்னா இது செம்ம காமெடிங்க. ஆனால்
ஆமா காமெடியா?
ஆமாம்,
ஏம்மா
ஏன்னா ஆ இந்த
உடஞ்சிருச்சா? உடஞ்சிருச்சா?
என்ன பிஞ்சு போச்சா?
சாப்பிட்றது கை வலிக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் அது இந்த ப்ராடக்ட்டு.
சாப்பிட்றதுக்கு கை
சாப் ஆமாம், சாப்பிட்றதுக்கு கூட கை வலிக்கும், சோம்பேறிங்க அப்படிம்பாங்களே அந்த மாதிரி.
சாப்பிட்ற மிஷினா?
நான் என்னைக்கோ வருஷத்துக்கு ஒரு தடவை சொல்கிற சப்பாத்திக்கு அவசரம் இது வாங்கினேன். இது ஒர்த்தா என்னங்கிறது எனக்கு தெரியல. இது என்னன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு பிசைகிற ஒரு மிஷின், அந்த பூச்சிக்கொல்லி அந்த மாதிரி ஒரு மிஷின். இது ஒருவேளை ஓகேவா கூட இருக்கலாம்னு நினைக்கிறேங்க. இதுலயே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் காமிங்க.
தெரியல என்னன்ட்டு.
நான் செட் பண்ணி பார்க்க போறேன்.
இதுலயே பார்த்தீங்கன்னா நமக்கு ஐயோ எப்படி செட் பண்ண தெரியல. இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. கொடுமா, இருமா ஒரு நிமிஷம் இரு, வெயிட் பண்ணு.
அம்மா, எனக்கு செட் பண்ண தெரியும்.
ஆ நம்ம இந்த மாதிரி மாவு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டுட்டு, இப்போ என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஆ அதுக்குள்ளே உள்ளே போட்டுட்டு இந்த இது இருக்கு பாருங்க.
இதுக்கு இதுக்குள்ள உள்ள போடணும். இதுல இப்படி மாட்டிட்டு இதை இப்படி திருவுனா மாவு பிசைய ஆரம்பிக்கும்.
ஐயோ எப்படி மாட்டணும்னு தெரியலையே.
அம்மா, இதுல தூள் போட்டுக்கலாம்.
ஆ இப்படி மாட்டிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா உப்புக்கு, எண்ணெய்க்கு, தண்ணிக்கு மூணுக்கும் மூணு கப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே மாவு போட்டு சை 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 அப்படி வந்து சுற்றினோம்னா சப்பாத்தி மாவு வந்து சாஃப்டாக ரெடி ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க.
அம்மா, நான் ஒரு வாட்டி செயின் இஞ்சிக்கிட்டு பார்க்கிறேன். டிங் டாங் டிங் டாங் டாங்.
எப்படிங்க செட் ஆகுமாங்க? ஆகாதா?
இதெல்லாம் ஆகாது.
ஏ ஆகும்.
ஆவோ.
நான் வந்து ட்ரை பண்ணி பார்ப்பேன்.
இந்த வெங்காயம் வெட்டுறதுக்கு ஒரு மிஷின் வாங்கி ஒரே இதில் உடஞ்சி உடஞ்சி போச்சுல்ல, அந்த மாதிரி தான் ஆகுது.
ஆமாம், அது மேலே தான் இருக்கு. அதில் வெங்காயமே வெட்ட முடியல, அதை தூக்கி செல்ஃப் மேலே போட்டு கையில் வெட்டிக்கிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இது வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். ஒருவேளை இந்த மேபி ஒரு
அட போங்கம்மா, இது எதுவுமே ஒர்த்து கிடையாது. நான் ஒன்னு எடுத்துட்டு வரேன், அது மட்டும்தான் ஒர்த்து.
அதுதான் வாங்கிக்காம
என் சைக்கிள் மட்டும்தான் ஒர்த்து.
அம்மா
என் சைக்கிள் மட்டும்தான் ஒர்த்து, இதெல்லாம் ஒர்த்தே கிடையாது.
வீடியோ எடுக்கிற கேப்பில் குக்கரை நான் மூடி வைக்கவே இல்லை. ம்
எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா என் சைக்கிள்?
ம் சரி, சூப்பர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் எல்லாம் நான் வாங்கியிருக்கேன். இங்கே எங்கம்மா? அவ்வளோதானா? இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது. எவ்வளோ காசு கொடுத்தனே. இதெல்லாம் நம்ம வாங்கியிருக்கோம். இது நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னாங்கன்னு வாங்கினோம். இது எனக்கா என் மூளை சொன்னுச்சு வாங்கி ட்ரை பண்ணி துர் பாரு துர்கா அப்படின்ட்டு.
ம்
இப்போ எனக்கு வந்து எதெல்லாம் ஓகே அப்படின்னு படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இரு சாமி ஒரு நிமிஷம். இந்த ப்ளவுஸ் வந்து ஓகே. அப்புறம் சோபிகாவுக்கு வாங்கின இந்த ட்ரெஸ்ஸு, அப்புறம் சீரம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இந்த இந்த நோஸு ட்ரிம்மரு இது ஓகே. அப்புறம் இந்த வாட்டர் பாட்டில் கழுவுறது ஓகே. இது ரெண்டும் நான் ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும் இது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல.
அது டெஸ்ட் பண்ணவே தேவையில்ல, அது சும்மா தான்.
சரி, இப்போ நான் வாங்கியிருக்கிற ப்ராடக்ட்ல எது ஒர்த்து எது ஒர்த்து இல்லைன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நீ சொல்லுங்க, எதெல்லாம் பரவாயில்ல?
ஆ
நல்லா பார்த்தாங்க.
பாப்பா ட்ரெஸ்ஸு,
ம்
அப்புறம் உன்னோட ட்ரெஸ்ஸு,
ம் இது பிளவுஸுங்க.
ப்ளவுஸு, அவ்வளோதான்.
ஆ இது
ஆ அது ஓகே, பரவாயில்ல, அவ்வளோதான்.
இது
ஆ அதுவும்
இதெல்லாம்
அதெல்லாம் பார்த்தா தான் தெரியும் என்ன வேலை செய்யும்.
இந்த பாக்ஸு. ஏய், இது வந்து நவீன மிஷின்ங்க, நவீன மிஷின்,
அது எதுக்குமே உனக்கு அது தேவைப்படாது, கழட்டி போட்டு ஏதோ பருப்பு கிருப்பு போட்டு வைக்கிறதுக்கு ஆகும். டப்பா
நவீன முறையில் தயாரிக்கப்பட்ட சப்பாத்தி மாவு உருட்டும் மிஷின்ங்க, ஆட்டுக்கல்லு. சோபி நீ சொல்லுமா எதெல்லாம் பரவாயில்லன்ட்டு.
ரெட் ரெட் கலர் டப்பா பருப்பு போட்டு வைக்கிறதுக்காகும்.
நான் சொல்றேன்.
ஆ நீ சொல்லு, நீ சொல்லு.
இது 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 இது
ஆ ஆ ஆ
இது
எல்லாமேவா?
இது மட்டும் கிடையாது.
ஏன் இதுக்கு என்ன?
எப்படி ஆன் பண்றதுன்னே தெரியல.
ஆ நான் அது பேட்டரி போடணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாங்க இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. சோபி நீ சொல்லுமா.
திஸ் இது இந்த ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு ப்ளவுஸு, அப்புறம் பாட்டில் கழுவுறது.
ம் ம் வாய் திறந்து சொல்லு. திஸ் திஸ்ஸுன்னா உங்களுக்கு எப்படி புரியும்? ஆ ம் ஆயிலு.
பாட்டில் ஆயில் இல்லை, பாட்டில் ஆ இல்லை.
இதா பாட்டில் கழுவுறதா? ஆயில் இல்லையா? என்ன பாப்பா?
எனக்கு இந்த மூக்கு
அப்புறமேட்டுக்கு
ஆ
துடைக்கிறது வேணும்.
அப்புறம் இது அவ்வளோதான்.
ஆ
அந்த ட்ரிம்மர், அந்த ட்ரிம்மர் இல்லை, இந்த ட்ரிம்மர், அவ்வளோதான்.
ட்ரிம்மரா? இந்த ட்ரிம்மரு. சரி ஓகே, எங்கள் எங் நாங்கள் ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று சொல்லியிருக்கோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கன்னு சொல்லுங்கள். எப்படி இதில் யாராவது ஒரு கமெண்ட் இது எல்லாமே வேஸ்ட்டுன்னு சொல்லுவீங்க? அவங்களோட கமெண்ட்டுக்கு நான் ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பாப்பாங்க ரெண்டு பேரையும் ஸ்கூல் அனுப்ப போகிறோம். கிடைக்கிற கேப்பில் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி காலையிலே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். சரி ஓகே, வீடியோ எடுத்துடலாமா? சரி முடிச்சிடலாமா? ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
கத்து, விசிலோட வேகமாக கத்து.
நான் சொல்றேன்.
அப்பதான் உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டார்க் ப்ளூ லைட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலைன்னா பிளாக் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. Bye bye, tata, see you.
okay friends, இந்த மாதிரி ஏதாவது இன்னும் வேறு ஏதாவது ப்ராடக்ட் வந்து மீஷோவில் மீஷோலையோ இல்லை வேறு ஏதாவது ஆப்லேயோ வந்து உங்களுக்கு வாங்கி சொல்லணும் அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்காக நான் காசு செலவு பண்ணி வாங்குறேன். இதுக்கு மொத்தமாக எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுவா ரெண்டாயிரம் ரூபாக்குள்ளதான் ஆச்சு.
அம்மா அம்மா அம்மா
நான் மொத்த கணக்கு எனக்கு தெரியல, ஏன்னா நான் ரெண்டாயிரத்துக்கு மேலேன்னு சொல்லி நீங்கள் கணக்கு போட்டு ஒவ்வொன்றும் கணக்கு போட்டு வேற யாராவது போடுவீங்க, எனக்கு தெரியல. மொத்தம் ரெண்டாயிரம் ரூபாக்குள்ளதான் ஆச்சு. ஏ ஒரு நிமிஷம் இரு, குக்கரே பேசி முடிச்சிடுறேன்.
அம்மா, கொக்கருக்கு உங்களை பிடிக்கல போல இருக்கு.
அது அது வேகலைன்னா நீங்கள் ஸ்கூலே போக முடியாது. ஆ சரி ஓகே, இப்போ டாடா.
டாடா. டாடா.
குப்பை தான் மிச்சம்.